ஹலோ எவ்ரிவன், சூர்யாவின் கருப்பு திரைப்படம் ரசிகர்களுக்கு காத்திருக்கும் சஸ்பென்ஸ். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகி இருக்கும் படம் கருப்பு. இந்த படத்தில் த்ரிஷா, சுவாதிகா, நட்டி நடராஜ், இந்திரன்ஸ், அனகா மாயா ரவி, ஸ்வேதா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. மேலும் இந்த படத்தை இயக்கியது மட்டுமின்றி வில்லனாகவும் பாலாஜி தான் நடிச்சிருக்காங்களாம் அப்படின்னு கூறிட்டு இருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன் இந்த படத்திலிருந்து டீசர் ஒன்று வெளிவந்து அமோக வரவேற்பை பெற்றது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த படம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் இந்த படத்தின் இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் இந்த படம் குறித்த அப்டேட் ஒன்று அவரது ட்விட்டர் தளத்தில் பகிர்ந்திருக்காங்க. அதாவது சரவடி 1000 பத்தணுமா என்று பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் உற்சாகத்துல இருக்காங்க. இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.